ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய். கேள்வியும் நானே, பதிலும் நானே. பொன்மொழி 14. உன்னால் முடியும் என்று போராடு. உன்னால் முடியும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் கவனம் முழுவதும் படிப்பையே கூர்ந்து கவனிக்கவும். வெற்றி பெறுவாய். வாழ்வில் நீ சம்பாதிக்கும் பெரிய சொத்து உனது படிப்பு. அக்கறையோடு படி. நான் இருக்கும்போது உனக்கு ஏன் கவலை? இதில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு இது சொல்லியிருக்காங்க. படிக்கிறப்போ வந்து கவனமாக படிக்கணும். அதை வந்து படிக்கிறதுல வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட்டு போடுறோங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். கூட நானும் துணையாக இருக்கேன். எக்காலத்துலேயும் நான் வந்து உங்களுக்கு வந்து துணையாக இருப்பேன். ஆனால் நமக்கு வந்து காசு பணம் எல்லாத்தோடையும் வந்து பெரிய சொத்து வந்து படிப்பு மட்டும்தான். அந்த சொத்து நமக்கு கிடச்சிதுன்னா மித்த எல்லாமே தானாக வரும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வேற ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.